Sabarimala மீது கை வைத்தவர்கள் எல்லோரும் ஓரம் கட்டப்பட்டு விட்டதாக மத்திய இணையமைச்சர் Suresh Gopi தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தலுக்கு முன்பே நான் தமிழகத்திற்கும் சேர்த்து வேலை செய்வேன் என்று சொல்லியிருந்தேன். என்னை இப்பொழுது அமைச்சரவையில் தேர்ந்தெடுத்துள்ளனர். எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் சென்று செய்ய வேண்டிய வேலைகளை நான் செய்வேன். நான் இப்பொழுதுதான் பெட்ரோலியத்துறையில் பொறுப்பேற்றுள்ளேன். நிறைய படித்துக் கொண்டிருக்கிறேன். காவிரி ஆற்றுப்படுகையில் பெட்ரோல் எடுப்பது குறித்து ஆய்வு நடக்கிறது. ஆய்வு முடிந்த பிறகுதான் அது குறித்து பேச முடியும். பெட்ரோல் விலைவாசி குறித்து படித்தால் அது தொடர்பாக கேள்வி எழுப்ப மாட்டீர்கள் என கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அதிரடியாக பதில் சொன்னார். பின்னர் சபரிமலை குறித்து பேசிய அவர், சபரிமலையை யாரும் தொட முடியாது, தொட்டவர்கள் எல்லாம் எங்கேயோ போய்விட்டார்கள், அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் என்றார். முன்னதாக நீட் தேர்வு குறித்து நிருபர் கேள்வி எழுப்பிய பொழுது no politics, no politics, no politics என்று பலமுறை அழுத்தம் திருத்தமாக கூறினார்.